லெப்பை குட்டி, அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன். மாப்பிள்ளை போட்டோ கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா? மாப்பிள்ளை பார்க்க நல்லா இருப்பானா?
மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ஹீரோ போல இருப்பாரு. இருங்க, போட்டோ காட்டுறேன்.
லெப்பக்குட்டி, மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு ஓப்பனா சொல்லிடணுமா? அப்புறம் அது அப்பா சொல்லிட்டாரேன்லாம் நீ யோசிக்க கூடாது.
அப்பா, அழகெல்லாம் பார்க்க வேண்டாப்பா, நல்ல மனுஷனா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மட்டும் பாருங்கப்பா.
இந்த வயசுல பாட்டிக்கு உண்டான பக்குவம் என் பிள்ளைக்கு இருக்கு. சரி, நீங்க போட்டோ கட்டுங்க, நான் அழகா இருக்கானான்னு பார்க்கேன்.
இதுதான் மாப்பிள்ளை.
ஏங்க, கொஞ்சம் ஜூம்ல போடுங்க. இந்த பையன் உங்க பேங்க்ல இருப்பான்ல, அவன் தானே?
ஆ, அதே பையன்தான்.
ஆ, நல்லா தான் இருக்கு. அந்த மண்டையில இருக்கிற விளக்கு மாறு மாதிரி இருக்கிற தொப்பியை கரெக்டா நல்லா இருக்கும்.
ஆ, கரெக்டாக சொல்லுவோம். லெப்பம்மா, உனக்கு பிடிச்சிருக்கா?
நல்ல பையனான்னு மட்டும் விசாரிங்கப்பா, மற்றபடி எனக்கு ஓகே தான்ப்பா.
ரொம்ப நல்ல பையன்மா, யார்கிட்டயும் பேசவே செய்யாது. அது வேலையை மட்டும் பார்க்கும். சிரிச்ச மூஞ்சா இருக்கும்.
ஆ, சரிப்பா.
யார்கிட்டையும் பேச மாட்டான், நல்ல பையன். பேங்க்லயும் வேலை பார்க்கா, அப்ப நல்ல இடம் தானே, முடிச்சிருங்க. லெப்பக்குட்டி, உனக்கு ஓகே தானம்மா? இதா இருந்தாலும் அம்மாட்ட மனசை விட்டு சொல்லு.
அப்பா விருப்பம் தாம்மா, என்னுடைய விருப்பமோ?
ஏங்க, நல்ல பையனான்னு விசாரிங்க. நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர பையனா இருந்தா முடிச்சிருங்க. அவ சரின்ட்டா.
Okay Saro.
Rajesh sir, Rajesh sir.
நம்ம பூச்சி குரல் மாதிரி கேக்குது.
வாங்க, போய் பார்ப்போம். வாங்க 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 பூச்சி. என்ன கற்கள்ல வந்திருக்கியோ? நேரத்தோடி வரக்கூடாது.
பூச்சி, உள்ளே வாங்கோ. என்ன இந்நேரம் ஈவினிங் 7 மணிக்கு வந்திருக்கீங்கோ?
என்ன சார், ரவி போட்டோவை கையில வச்சுட்டு நிக்கீங்க?
நம்ம பொண்ணுக்கே மாப்பிள்ளை போட்டோ காமிச்சிட்டு இருந்தோம்.
உங்க பொண்ணு என்ன சொன்னா? அவ என்ன சொல்லுவா? எப்பா உங்க விருப்பம், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஓகே அப்படின்ட்டா. அதான் நாங்க மேற்கொண்டு பேசுறதுக்கு தான் யோசிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு தான் அவசரமா வந்தேன். அதுக்கு தான் அவசரமா கூடையை தூக்கிட்டு வந்தீங்களா? கூடையில என்னது? கூடையில எங்களுக்கெல்லாம் இட்லி வாங்குறதுக்காக கூடை எடுத்துட்டு வந்தேன். அதே கையோடி உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
பூச்சு நைட்டு ஏன் இட்லி சாப்பிடுதோ? புரோட்டா, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடலாமே.
புரோட்டா திங்கிறதுக்கு பல்லு எங்க இருக்கு? எனக்கே வயசாக ஆக பல் பூரா போச்சு. எங்க அக்காளுக்கும் அத்தானுக்கும் அதுக்கு மேல பல்லு போச்சு. நாங்க இட்லியை தான் நல்ல சாம்பார்ல ஊற போட்டு ஊற போட்டு ஸ்பூன் வச்சு திம்போம். அட பாவமே, ஒரு நல்ல பல் செட்டு வாங்கி மாட்டினா என்ன? இல்லக்கா, இருக்கிறது இருக்கட்டும்னு விட்டாச்சு. சரி, அதை விட்டுட்டு கதைக்கு வாங்க.
என்ன கதை? நிம்மல் கதை?
ஐயோ ராஜேஷ் சார், ரவி பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கான். ஓரளவு நல்ல பையன்தான். ஆனா என்ன சிடுமூஞ்சி, யார்ட்டையும் அவ்வளவா பேச மாட்டான். அதுவும் கூட நல்லதுன்னு வச்சுக்கிடுங்களேன். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கான்னு. இன்னொரு விஷயத்த யோசிச்சிங்களா? அவங்க அம்மா 100 பவுன் நகை கேட்காங்களா? 100 பவுனுக்கு 1 பவுன் குறைச்சா கூட பொண்ணு எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்றாங்களா? அப்படி இடத்துல போய் உங்க பொண்ணை கட்டி கொடுக்கணும் நீங்க எப்படி நினைக்கீங்க? ஏ அம்மா, 100 பவுன் கேட்காளா இவ அம்மா? எம்மா, அப்படி வேணா தங்கத்திலேயே பெத்து விட்டுருக்கா. சார் உங்ககிட்ட சொல்லலையா? சரியா நீங்க சொல்லல?
அரே பூச்சு, நம்ம சொன்னா இது வேண்டான்னு சொல்லும். அதுக்கு தான் நம்ம சொல்லாம இருக்கோம்.
தப்பு பண்றீங்க ராஜேஷ் சார், ரொம்ப தப்பு. அக்கா, இந்த பையனுக்கு அம்மா இருக்காவல்ல, அவ 100 பவுன் வேணுமா. அதுக்கு குறைஞ்சி எந்த பொண்ணு வந்தாலும் எவ்வளவு அழகா இருந்தாலும் படிச்சிருந்தாலும் வேண்டாம் வேண்டான்றணுமா. அப்படி ஒரு பேராசை பிடிச்ச பொம்பளை இருக்கிற இடத்துல உங்க பிள்ளைய கட்டி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ஒன்று ஒன்றுக்கும் குறை சொல்லி அதை கொண்டா இதை கொண்டான்னு பாடா படுத்துதுன்னா என்ன செய்ய முடியும்? நல்ல பிள்ளையா படிச்சிருக்காள குணம் உள்ளவளான்னு பார்க்கறத விட்டுட்டு 100 பவுன் வேணும்னா அது எவ்வளோ பேராசை பிடிச்ச பொம்பளையா இருக்கும் நீங்களே யோசிச்சுக்கிடுங்க. இது தெரியாம ராஜேஷ் சார் இவனை தூக்கி வச்சுட்டு ஆடுதாரு. யாத்தாடி இப்படியெல்லாம் நம்ம பிள்ளைக்கு தேவையா? ஏண்டாங்க 100 பவுன் வேணுமாமே 100 பவுனு. இவன் மண்டையை பார்த்தாலே மனசை கஞ்சி குடிக்க மாட்டான். வேண்டான்றங்க. மாப்பிள்ளைக்கா பஞ்சம்?
ஏ சரு டார்லிங், 100 பவுன் நம்ம போட்டுடலாம், அது நமக்கு பிரச்சனையே இல்லை. பையன் நல்லா இருக்கானான்னு பாரு.
இங்க பாருங்க, பையன் நல்லா இருக்கணும்னு மட்டும் பார்த்தா போதாது. பையனுக்கு அம்மா அப்பாலாம் நல்லா இருக்கணும். போற வாக்கப்பட்டு போற இடத்துல அவங்க ஏதாவது குடும்பப்படுத்தினா என்ன செய்ய? பையனுடைய அம்மா தான் பொண்ணு கூட ரொம்ப நேரம் இருக்க போறாவோ. பையன் வேலைக்கு வந்துருவான், மாமியாரும் மருமவளும் தான் இருப்பாவோ. இப்ப இருக்கிற காலத்துல மாமியார் மருமவளுக்கு தான் பொருத்தம் பார்க்கணும், சாதகம் ஒத்து போதான்னு. நீங்க மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வேண்டான்னு சொல்லிருங்க. ஆமா.
ஓ நல்ல இடம். சரி நான் சொல்லிடுறேன். பூச்சு நீங்கள் வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணி போச்சு.
சார், உங்க பொண்ணுக்காக ஓடோடி வந்திருக்கேன் சார். ராத்திரி கூட எனக்கு சரியா கண்ணு தெரியாது, தடவிட்டு தான் நடப்பேன் தெரியுமா. உங்களுக்காக உங்க பொண்ணுக்காக தான் ஓடி வந்தேன். ரொம்ப நன்றி பூச்சி. பூச்சி ஒரு ஆட்டை பிடிச்சு அனுப்பி விடட்டுமாமா? ஐயா அப்படி ரொம்பலாம் கூட அவளுக்கா வயசாகுது பார்த்தீங்களா, அதனாலதான் லேசா மங்களா தெரியும். நான் அப்படியே வெளிச்சத்தை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு போயிடுவேன். ஃபோன் இருக்கு பார்த்தீங்களா, டார்ச் அடிச்சுக்கிடுவேன். நான் போயிட்டாரு இட்லி வாங்கிட்டு போகணும். ஒரு 10 நிமிஷம் இட்லி வாங்க லேட் ஆகிட்டாலும் எங்க அத்தானுக்கு கை காலம் படபடன்னு வந்துடும். ஐயா பாவமே, பூரா வயசான கூட்டமாலாம் இருக்காவோ வீட்டில். என்ன போச்சோ? ஆமா இளிச்சக்கா. சரி ராஜேஷ் சார் போயிட்டு வரேன். நான் சொல்றதை யோசிச்சு பாருங்க, வேண்டாம் இவன். சரியா?
ஓகே வேண்டாம்.
போட்டோவே வச்சுட்டு இருக்கீங்க, கொடுங்க நான் எடுத்துட்டு போறேன்.
இவன் போட்டோ நிம்மல் வச்சு என்ன செய்ய போதோ?
போற வழியில அப்படியே துண்டு துண்டா தெளிச்சு போட்டே போயிருவேன், நல்லா நேரம் போகும். வயசாயிட்டு வயசாயிட்டுன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை மாதிரி விளையாடுது போல. சரி போயிட்டாங்கோ, இருட்டிற போகுது. ஆ சரி போயிட்டாரு.
சரோ கொஞ்சம் யோசிச்சு பாருமா.
யோசிக்கவே செய்யாதீங்க சரோக்கா. வேண்டாங்க, பொம்பளைக்கு பேராசை இருந்தாலும் இந்த குடும்பம் உருப்படாதுங்க. நாளைக்கு கல்யாணம் கட்டி கொடுத்துட்டு காலமுறை பிள்ளை கண்ணை கசக்கிட்டு நின்னா அந்த பாவம் நம்மளை தான் பிடிச்ச ஆட்டம். வேற பாப்போம், சரியா விட்டுருங்க.
சரி.
என்ன நாடகம் ஓடாம ரெண்டு பேரும் ஆடிட்டு இருக்காவோ? மருமோளே நாடகம் ஏதாட்டு வைமா.
அத்தம்மா நீங்க பாக்குற எல்லா நாடகமும் முடிஞ்சிட்டு.
ஏதாவது ஒரு நாடகத்தை வைக்கலாம்லாமா?
பெரியத்த இப்ப மதியானம் படம் தான் போடுவான், நாடகம் இருக்காது.
சரிம்மா, அப்ப நான் போய் தூங்குதேன்.
ஆ சரி அத்தம்மா.
ஏதாட்டும் பழைய படத்தையாவது வச்சு விடலாம், நல்லாவே இருக்கு ஆடிட்டு இருக்கிறது.
ரொம்ப நாள் ஆயிட்டு இந்த சிவா பயலுக்கு ஃபோன் போட்டு ஒரு ஃபோன் பண்ணுவோம்.
என்ன அக்கா ஃபோன் அடிக்கா? ஆ சொல்லு த்ரிஷா.
என்னெல்லாம் சிவா, போனே பண்ணாம கிடக்க, எப்படி இருக்க? ஆ, எங்க இருக்க?
பெங்களூருக்கு வந்துட்டேன்.
பெங்களூர் போயிட்டியா? அம்மா என்கிட்ட பேசினாவோ, சொல்லவே இல்லையே.
எப்படி சொல்லும்? நான் கோவச்சிட்டு தானே வந்திருக்கேன்.
ஏம்ல, என்னாச்சு?
த்ரிஷா, உனக்கு முனிஸ் விஷயம்லாம் தெரியும்ல? அம்மா அதை பத்தி எதுவும் சொன்னாவளா?
என்கிட்ட ஒண்ணுமே சொல்ல மாட்டாவல. சும்மா வீட்ல என்னென்ன நடந்ததுன்னு தான் சொல்லுதாவோ. உன்னைய பத்தி பேசுறதே இல்லையே. ஏன், என்ன நடந்தது?
இல்லக்கா, முனிஸ்க்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்க்க போறாங்களாம். அம்மாட்ட எவ்வளவோ கேட்டேன்க்கா, முடியவே முடியாது, நான் செத்து போயிருவேன்னு மிரட்டுதுக்கா. எனக்கு உண்மையிலேயே அங்கே இருக்கவே பிடிக்கல. அதான் பேக் எடுத்துட்டு பெங்களூருக்கே வந்துட்டேன்.
ஏன், அந்த பிள்ளைக்கு என்ன குறை? அந்த பிள்ளை நல்ல வேலையில இருக்கா, நல்லா இருக்கா. நீ ஏட்டு வேலை வெட்டி இல்லாம இருக்க? அப்புறம் என்னமா அவங்களுக்கு?
அதுக்கு பாழா போன ஜாதி தானே பிரச்சனை. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன், முடியவே முடியாதுன்ட்டு. அவ கல்யாணத்தை பார்த்துக்கிட்டு அங்கே என்னால் இருக்க முடியாது. அப்புறம் நான் இதோட தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது பற்றியா நான் வந்துட்டேன்.
என்னெல்லாம் சிவா, இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அப்பெல்லாம் ஒண்ணும் ஆகாதல. கண்டிப்பா உனக்கு அந்த பிள்ளைய நான் எப்படியாட்டு கட்டி வைக்கேன்ல. நீ எதுவும் தப்பான முடிவு எடுத்துறாத.
எனக்கு நம்பிக்கை இல்லைக்கா. எனக்கு அம்மாவோட சம்மதத்தோட தான் கல்யாணம் வேணும். தெரியாம பண்றது அது மனசை நோகடிக்க கூடாது. எதாவது விஷத்தை கிசத்தை குடிச்சிட்டுனா காலத்துக்கும் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும்க்கா. அம்மாலாம் இந்த ஜென்மத்தில் சம்மதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, அப்படியே காலப்போக்கில் எல்லாம் மறந்துடும். நான் இங்கேயே இருக்கேன். ஒரு வருஷத்துக்கு என்ன எதுவும் கூப்பிடாதென்ன. உன் குழந்தைய நான் பார்க்க வரேன்னு எதுவும் வருத்தப்பட்டுக்கிடாத, சரியா?
நல்ல கதையா இருக்க. தாய் மாமன் பிள்ளைய பார்க்க வராம இருப்பானோ? லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத. இரு, நான் இப்பவே வீட்டுக்கு கிளம்புறேன்.
நீ மாசமா இருக்கிற டைம்ல தேவையில்லாம ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காத. நீ உன் உடம்ப பார்த்துக்கோ, சரியா?
அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ பெரிய மனுஷன் மாதிரி பேசாத. எனக்கு இப்ப அஞ்சாவது மாசம் ஆகுது. இன்னும் 4 மாசம் தான், குழந்தை பிறக்கும், வந்துரும் பாத்துக்க. சும்மா கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாவளோ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது த்ரிஷா, சும்மா இரு. அதெல்லாம் நீ கேட்டு அடக்காத.
ஏம்ல, அந்த பிள்ளைகிட்ட அப்புறம் நீ பேசவே இல்லையா?
போயிட்டா. என் நம்பரை பிளாக்ல போட்டு போயிட்டா. எல்லாம் முடிஞ்சுது. எப்படி பேசி அன்பா இருந்தா தெரியுமா? எல்லாத்துக்கும் நம்ம அம்மா தான் காரணம்.
சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியா? நான் இன்னைக்கு எங்க அத்தை மாட்ட சொல்லிட்டு எங்க அம்மா வீட்டுல போய் ஒரு வாரம் இருந்துட்டு வரேன். நான் அங்க போறேன். போய் நான் எப்படியாட்டும் அம்மாட்ட பேச ட்ரை பண்ணதாம்ல. நீ மனசுடைஞ்சு போயிடாத, சரியா? அங்க பெங்களூர்ல நல்லா சாப்பிட்டு வச்சு இருல, லூசு பயல.
ஆ, சரி சரி, வைக்கிறேன். இவ சொன்னா மட்டும் எங்கள் அம்மா கேட்டுருவாங்களாக்கும். எங்க அதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை. நம்பிக்கையே போச்சு.
பாவி என் தம்பி மனசு உடைஞ்சு பேசுதா. முதல்ல வீட்டுக்கு கிளம்பணும்.
என்ன பாட்டு ஓடுது? சரி சரி, பாட்டு பாக்கியா?
அத்தம்மா, எனக்கு எங்க அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. ஒரு ஒரு வாரம் மட்டும் அங்க இருந்துட்டு வரட்டா?
ஏம்மா, அத்தை ஒன்று சரியா கவனிக்க மாட்டேங்கணுமா? எதுவும் குறை வச்சுட்டனோமா? என்னம்மா உனக்கு குறை வச்சா சொல்லுமா ராசாத்தி.
ஐயோ அத்தம்மா, எங்க அம்மாவோட நீங்க தான் நல்லா கவனிக்கீங்க. எங்க அம்மாவோட ஒரு சோம்பேறி மாதிரி படுத்து கிடப்பாவோ. நீங்க நல்லா பார்த்து பார்த்து கவனிக்கீங்க. அதுக்கு இல்ல அத்தம்மா, எனக்கு அங்க போயிட்டு வரணும்னு ஆசையா இருக்கு. nettavalli, கீதாக்கா எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாளாச்சு பாத்தீங்களா? அதனாலதான் சொன்னேன். அப்புறம் பங்கஜக்கா நல்லா சூப்பரா சமைப்பாங்க. அவங்க கிட்ட போய் ஒரு நாளைக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
மாசமா இருக்கிற பிள்ளை ஆசைப்பட்டுட்ட. சரி, சாயந்தரம் விஜய் வரட்டு கொண்டு விட சொல்லுதேன், சரியாம்மா?
ஆ சரி அத்தம்மா, thanks அத்தம்மா.
Thanks எல்லாம் இருக்கட்டும், அங்க போய் ஒழுங்கா இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கூட சேர்ந்து அங்க சுத்தணும் இங்க சுத்தணும் பண்ணிடாதம்மா. வயிற்றுல பிள்ளைய வச்சுட்டு எங்கேயும் அலையக்கூடாது. அம்மா வீட்டுல இருக்கணும். நான் தினமும் வீடியோ கால் போடுவேன். கரெக்டா ஒரு வாரம் தான், அப்புறம் இங்க வந்துடணும்.
ஆ சரி அத்தம்மா.
ஏக்கா, தூத்துக்குடியிலேருந்து ஒரு 100 ஊறுகாய் கேட்டிருக்காங்கக்கா ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு. சுந்தரி ரெடி பண்ணிருமா.
ஏம்மா தாய்களே, நீங்க வந்தாதானம்மா ரெடி பண்ண முடியும். ஒருத்தர் வர மாட்டேங்க. நான் என் வீட்லயாச்சும் வச்சுக்கிட்ட முடியும்.
ஏட்டி, உனக்கு தானே தெரியும், நாங்கள் நறுக்கி மட்டும் தானே தரோம், நீ தாண்டி பக்குவமாக திண்டுவ.
நறுக்கியாவது தாங்கம்மா, நானே நறுக்கிட்டு கஷ்டமா இருக்குல்ல. சுந்தரி, இன்னைக்கு நாங்க வந்து நறுக்கிறதோம்மா. நீ பாவம் பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்படுவல்ல. இன்னைக்கு நல்லா ஊரெல்லாம் நறுக்கி தந்துருதோம், நீ ஊறுகாய் போட்டுரு. நாளைக்கு கொடுத்துடலாமா? ஆ ஒரே நாள்ல போட்டுடலாம். இன்னைக்கு ராத்திரி பூரா உட்காந்து போட்டா சரியாயிரும்.
என்ன பூனமதி, உங்க சீட்டு கீழே உட்காராதோ?
மண் மண்ணா ஆகுது. என் பெருசா வீட்டுல நல்ல சோபா, அதுல எல்லாம் உட்கார்ந்து பழகிட்டு இந்த மண்ணுக்குள்ள உட்கார சங்கடமா இருக்கு. போயிட வேண்டியதானே உங்க பெருசா வீட்டுக்கு போகணும். அதுக்கு தான் நீங்க எனக்கு உதவி செய்யணும். நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த குடுமிக்காரி குடுமியை அறுத்து விடுங்களேன், அப்பதான் நாங்க போக முடியும்.
நாங்க எதுக்கு குடுமிக்காரி குடுமையா இருக்கணும்? எங்களுக்கு ரொம்ப அவசியம். உங்க குடும்பமாச்சு, உங்க மைனி, நீங்க என்னமோ பண்ணிக்கங்க.
இப்படி பேசினா நான் என்ன செய்வேன்? எனக்கு இருக்கிற ஆறுதலே பங்கஜமும் நீங்களும் தானே.
எம்மா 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 எம்மா, இது உலகமாக நடிப்பு. இங்கே இருங்க, உங்கள் சண்டைக்கெல்லாம் நாங்கள் வர மாட்டோம். குடிமைக்காக எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்கள் குடும்ப பிரச்சனை நீங்கள் பார்த்துக்கிடுங்க, சரியா?
எனக்காக எங்க அக்காளும் எங்க அக்கா தோழிகளும் இருக்காங்க. அந்த குடுமிக்காரி குடுமி அறுத்து விடுவாங்கங்கிற நம்பிக்கையில தாங்க வந்தேன். ஆனா நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. நீ கவலைப்படாத உன் மைனி கிட்ட நான் பேசுதேன். எதுக்காண்டி கல்யாணம் கட்டி ஒரு பொன் பிள்ளை எப்படி விரட்டுனீங்க, நான் பேசுதேன். தங்கச்சி, நீ தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, தேவையில்லாத பிரச்சனை மாட்டிட்டு சீரழியாத. ஏற்கனவே உன் புருஷன் சத்தம் போட்டுட்டு தானே இருக்காரு. ஏட்டி, மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் டி. ஏன் மட்டும் எல்லாரும் ஒரே மாதிரி இப்படி ஆயிட்டியோ?
எம்மா, அவளுக்கு சொல்றது கரெக்ட் தான். நீ தான் இப்ப தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க பங்குசு.
இளிச்சக்கு நீங்களுமா? அவ பாவம்க்கா, புருஷன் வீட்டுல விரட்டி விட்டாங்கன்னு வந்து நிக்க ஏங்க எல்லாரும் இப்படி மாறிட்டியோ?
சரிக்கா, நாங்கள் வரல. நீங்கள் குடுமிக்காரி வீட்டில் போய் என்னமும் கேளுங்க, எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சரிம்மா, நானே பாத்துக்கிறேன். ஏட்டி வா, இன்னைக்கே போய் உன் புருஷன் வீட்டுல போய் என்னன்னு கேட்டுருவோம். நம்ம மட்டும் போனா எப்படிக்கா? எல்லாரையும் சேர்த்து ஆள்களோடி போனாதானக்கா பயப்படுவாவோ.
அதான் எனக்கு தெரியுமே, காரணம் இல்லாம நீ வந்து இங்க உட்கார்ற ஆளே கிடையாது.
உண்மையிலே திருந்தி மனம் திருந்தி மனம் நொந்து உங்க எல்லாருடைய அருமை புரிஞ்சுதான் வந்தேன். நீங்க தான் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. பங்குஸ் வரும், கூட்டிட்டு போ. நாங்களாம் வர முடியாது. சரி, அவ்வளவு ஏதாவது கோவத்துல அடப்பளவ பாட்டி, நம்ம போவோம். ஆ சரிக்கா.
இவ டிக்கி கீழே உட்காராதா? இவன் நம்மலாம் உட்காந்துருப்போமா? நல்லா புல் தரல. இவ வந்து சேர் கொண்டு வந்து உட்காருவாளா? நீட்டி வேறும் விளங்காத திமிரு பிடிச்சவ. இப்ப அங்குசு போய் சேரலையே போட்டோம்.
குழம்பிக்காரிட்ட போய் பங்குசு மரண அடி வாங்கிட்டு வரப்போது, நமக்கு என்ன வந்திருக்கு போ.
பாருங்க எலிச்சக்கா, இருந்தாப்புல இந்த பங்கச்சக்காக்கு கிறுக்கு பிடிக்கி.
ஏம்மா, அவ ரொம்ப இறக்க குணம் உள்ளவ. அதை அவ தங்கச்சி வேற பத்தியா இறக்கப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு போய் நல்ல பூசை வாங்கிட்டு வருவா.
ஆமாம் ஆமாம், தான் நடக்க போகுது.